கங்கை நதிக்கரையில் முனிவர் ஒருவர் தனது சீடர்களுடன் ஆழ்ந்த தவத்தில் இருக்கிறார். அப்போது இளம்பெண் ஒருத்தி கண்ணீர் விட்டு கதறி அழுதபடியே அந்த முனிவரை வந்து சந்திக்கிறாள். அப்போது அந்த முனிவர் அந்த இளம்பெண்ணை பார்த்து, மகளே, எதற்காக நீ அழுது கொண்டிருக்கிறாய்? உனது துயரத்திற்கு என்ன காரணம் என்று கேட்கிறார். அப்போது அந்த இளம்பெண் முனிவரை பார்த்து, முனிவர் பெருமானே, எனக்கு திருமணமாகி மூன்று ஆண்டுகள் தான் ஆகிறது. இரண்டு கை குழந்தைகள் எனக்கு இருக்கிறார்கள். எல்லா பெண்களையும் போல் நானும் பலவிதமான கனவுகளுடன் எனது மன வாழ்க்கையை வாழ்ந்து வந்தேன். ஆனால் இன்று காலை திடீரென எனக்கு தாலி கட்டிய எனது கணவர் பாம்பு தீண்டி இறந்து விட்டார். இதனால் வாழ வேண்டிய வயதில் இரண்டு கை குழந்தைகளுடன் நான் அனாதையாக நிற்கிறேன். ஆகையால் தாங்கள் எப்படியாவது எனது கணவரின் உயிரை மீட்டு தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறார். இளம்பெண்ணின் இந்த கோரிக்கை முனிவருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தினாலும் இந்த சமயத்தில் நாம் அவளுக்கு அறிவுரைகளை கூறினால் அதை ஏற்றுக்கொள்ளும் பக்குவத்தில் அவள் இல்லை என்பதை புரிந்து கொண்டு, மகளே, உனது கணவரின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த நாட்டில் யார் வீட்டில் மரணமே நிகழவில்லையோ அவர்கள் வீட்டிலிருந்து கொஞ்சம் கடுகு வாங்கி கொண்டு வா. அந்த கடுகை வைத்து உனது கணவரின் உயிரை நான் காப்பாற்றி தருகிறேன் என்று சொல்கிறார். இதை கேட்ட அந்த இளம்பெண் மனம் நிறைய மகிழ்ச்சியுடன் அந்த நாட்டில் இருக்கும் ஒவ்வொரு வீட்டுக்கும் செல்கிறாள். ஆனால் எல்லோரது வீட்டிலும் அவர்களது மூதாதையர்களில் யாரோ ஒருவர் இறந்து போயிருக்கும் தகவல் அந்த பெண்ணுக்கு தெரிய வருகிறது. இதனால் இறப்பே நிகழாத வீடு இந்த நாட்டிலேயே இல்லை என்பதை புரிந்து கொண்ட அந்த இளம்பெண் வெறும் கையுடன் முனிவரை தேடி வருகிறாள். முனிவரை வந்து சந்தித்த அவள் முனிவரை பார்த்து, முனிவர் பெருமானே, இந்த நாடு முழுக்க நான் தேடிவிட்டேன். ஆனால் இறப்பே நிகழாத வீடு இந்த நாட்டிலேயே இல்லை என்கிறார்கள். ஆகவே வேறு ஏதாவது ஒரு வழியில் எனது கணவரின் உயிரை நீங்கள் மீட்டு தர வேண்டும் என்று கோரிக்கை வைக்கிறாள். ஆனால் அப்போதும் தனது அறிவுரையை கேட்கும் பக்குவம் அந்த பெண்ணுக்கு வரவில்லை என்பதை புரிந்து கொண்ட அந்த முனிவர், மகளே, உனது கணவரின் சடலத்தை என்னிடம் காட்டு, நான் அவனது உயிரை மீட்டுத் தருகிறேன் என்று சொல்லி அந்த இளம்பெண்ணை அழைத்துக் கொண்டு செல்கிறார். தனது கணவரின் உயிரை காப்பாற்ற முனிவரே தன்னுடன் வருகிறேன் என்று சொன்னது அந்த இளம்பெண்ணுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. உடனே அவள் அந்த முனிவரை அழைத்துக் கொண்டு தனது கணவன் இறந்து கிடக்கும் இடத்திற்கு ஓடோடி வருகிறாள். சடலத்தை பார்த்த அந்த முனிவர் அந்த இளம்பெண்ணை பார்த்து, மகளே, உனது குடும்பத்தில் இருக்கும் யாராவது ஒருவர் தனது உயிரை இழப்பதற்கு முன் வந்தால் இந்த நொடியே உனது கணவரின் உயிரை நான் மீட்டு தருகிறேன் என்று சொல்கிறார். உடனே வீட்டுக்குள் ஓடோடி சென்ற அந்த இளம்பெண் தனது மாமனாரை அழைத்து வந்து, மாமா, உங்கள் உயிரை நீங்கள் தானமாக கொடுத்தால் உங்கள் மகனின் உயிரை காப்பாற்றி விடலாம் என்று முனிவர் சொல்கிறார். ஆகையால் உங்களது மகனுக்காகவும் உங்களுடைய பேர குழந்தைகளுக்காகவும் உங்கள் உயிரை நீங்கள் தானமாக கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறாள். இதை கேட்ட அந்த பெண்ணின் மாமனார், மகளே, நான் இறந்து விட்டால் எனது மனைவி அனாதையாக மாறிவிடுவாள். இந்த வயதான காலத்தில் அவளை அனாதையாக விட்டுவிட்டு போவதற்கு எனக்கு விருப்பமில்லை. ஆகையால் என்னால் உயிரை தானம் செய்ய முடியாது என்று மறுத்து விடுகிறார். உடனே அந்த இளம்பெண் தனது மாமியாரை சந்தித்து, உங்கள் உயிரை தானமாக தர முடியுமா என்று கேட்கிறாள். ஆனால் அந்த பெண்ணின் மாமியாரும் கணவர் சொன்ன அதே காரணத்தை சொல்லி உயிரை தானமாக கொடுக்க முடியாது என்று சொல்லிவிடுகிறார்கள்.
இதை கேட்டு அந்த இளம்பெண் குழம்பி போய் நிற்கிறாள். அப்போது அந்த முனிவர் இளம்பெண்ணை பார்த்து, மகளே, உனது கணவரின் உயிரை காப்பாற்றுவதற்காக உனது உயிரை நீ தானமாக கொடுக்கலாமே என்று கேட்கிறார். முனிவர் கேட்டதை பார்த்து பதறிப்போன அந்த இளம்பெண் முனிவரை பார்த்து, முனிவர் பெருமானே, இரண்டு கை குழந்தைகளை வளர்த்து ஆளாக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு என்னிடம் இருக்கிறது. அப்படி இருக்கும்போது யாரை நம்பி எனது குழந்தைகளை நான் தனியாக விட முடியும்? ஆகவே என்னால் எனது உயிரை தானமாக கொடுக்க முடியாது என்று சொல்கிறாள். ஆனால் அப்போதும் விடாத அந்த முனிவர், மகளே, உனது குழந்தைகளில் யாருடைய உயிரையாவது நீ தானமாக கொடுக்கலாமே என்று கேட்கிறார். இதை கேட்டு மேலும் பதறிப்போன அந்த இளம்பெண் முனிவரை பார்த்து, முனிவர் பெருமானே, ஒரு தாய் உயிர் வாழ்வதே தன்னுடைய குழந்தைகளுக்காகத்தான். அப்படிப்பட்ட குழந்தைகளின் உயிரை தானமாக கொடுத்துவிட்டு என்னால் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ முடியாது. ஆகவே எனது கணவரின் முகத்தை என் குழந்தைகள் மூலமாக நான் பார்த்துக் கொள்வேன் என்று சொல்லிவிட்டு தனது கணவருடைய இறுதிச் சடங்குக்கான வேலைகளை அந்த இளம்பெண் ஆரம்பிக்கிறாள். இந்த கதையின் நீதி: விதி முடிந்த அனைவரும் கண்டிப்பாக ஒரு நாள் இறக்கத்தான் போகிறோம். ஆகையால் அந்த இறப்பையே நினைத்து நமது வாழ்க்கையை நாம் அழித்துக் கொள்ளக்கூடாது.